களியக்காவிளை அருகே அரசு பள்ளியில் மாணவர்களுக்கு பாடம் நடத்திய போது மயங்கி விழுந்து ஆசிரியை பலி. கேரள மாநிலம் திருவனந்தபுரம் அருகே உள்ள மாராயமுட்டம் பகுதியைச் சேர்ந்தவர் வினோதினி, வயது நாற்பத்தொன்பது. இவர் களியக்காவிளை அருகே உள்ள பாறசாலை அரசு மேல்நிலைப் பள்ளியில் ஆசிரியையாக பணியாற்றி வந்தார். இந்த நிலையில் நேற்று முன்தினம் காலையில் திருவனந்தபுரம் அருகே உள்ள ஆனாவூர் அரசு பள்ளியில் கேரள அரசு கல்வித்துறையின் சிறப்பு திட்டத்தின் கீழ் சிறுவர்களுக்கு கம்ப்யூட்டர் வகுப்பு நடத்திக் கொண்டிருந்தார். அப்போது திடீரென அவருக்கு உடல்நலக்குறைவு ஏற்பட்டதையடுத்து அவர் இருக்கையில் அமர்ந்துள்ளார். பின்னர் சிறிது நேரத்தில் வினோதினி திடீரென கீழே மயங்கி விழுந்தார். இதை பார்த்த அங்கிருந்த சக ஆசிரியர்கள் உடனடியாக அவரை மீட்டு நெய்யாற்றின்கரை அரசு மருத்துவமனையில் சிகிச்சைக்காக சேர்த்தனர். அங்கு தீவிர சிகிச்சை அளித்தும் சிகிச்சை பலனின்றி ஆசிரியை வினோதினி பரிதாபமாக இறந்தார். வகுப்பறையில் மாணவர்களுக்கு பாடம் நடத்திக் கொண்டிருந்த போது ஆசிரியை மயங்கி விழுந்து இறந்த சம்பவம் அந்த பகுதியில் பெரும் சோகத்தை ஏற்படுத்தியுள்ளது.